திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவ. திருவாசகத்தேனில் ஒரு துளியாகிய திருச்சதகம் பதிகத்தின் முதல் 4 பாடல்களை சிந்தித்த நமக்கு இந்த பதிகத்தின் 5வது பாடலை சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் 5வது பாடல். தவமே பூரிந்தீலன் தன்மலரிட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளாம் சிவமே பெரும் தீரு எய்திற்றிலேன் என் சிவமே பெரும் தீரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கெம் பரம்பரனே. பரம்பரன் என்று பெருமானை இங்கே மணிவாசகடிகளார் அழைக்கின்றார். பரம் என்றால் உயர்ந்தவன் என்று பொருள். பரம்பரன் என்றால் மேலானவர்களாக கருதப்படும் அனைவர்களுக்கும் உயர்ந்தவன் என்று பொருள். மூவர் என்றே திரிதர்வர் என்ன பாவம் என்று இந்த பதிகத்தின் 4வது பாடலில் குறிப்பிட்ட மணிவாசகடிகளார் அந்த கருத்தை மீண்டும் வலியுறுத்தும் முகமாக இங்கே பரம்பரன் என்று சொல்கின்றார். அனைத்து தேவர்களுக்கும் மேலானவனாக இறைவன் இருக்கின்றான். அனைத்து தேவர்களிலும் ஒருவனாக அவனை எண்ணி நினைத்து வழிபட வேண்டாம். அனைத்து தேவர்களிலும் உயர்ந்தவனாக அவன் இருக்கின்றான், உத்தமனே என்று முன்னம் குறிப்பிட்ட அடிகளார் இங்கே பரம்பரன் என்று பெருமானை குறிப்பிட்டு அவனது உயர்ந்த தன்மையை நமக்கு உணர்த்துகின்றார். தவமே புரிந்திலன் என்று இந்த பாடலை அடிகளார் தொடங்குகின்றார். தான் தவமேதும் செய்யாதவனாக இருப்பவனாக அடிகளார் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். தவம் எதற்காக செய்யப்படுகின்றது? முனிவர்கள் பலரும் காட்டிடம் சென்று தங்களது சுற்றத்தாரிடமிருந்து பிரிந்து பந்த பாசங்களை முழுவதும் அறுத்தவர்களாக மிகவும் குறைந்த உணவினையே உட்கொண்டு எப்பொழுதும் பெருமானையே நினைந்து தவம் செய்து வாழ்ந்து வந்தனர். எதற்காக அத்தகைய தவங்களை அவர்கள் மேற்கொள்கின்றனர்? உண்மையான மெய்ப்பொருளாகிய சிவபெருமானையே எப்பொழுதும் நினைத்து நினைத்து யான் எனது எனப்படும் பந்தபாசங்களை முற்றிலுமாக துறந்து ஒழித்து மலங்கள் அற்றவர்களாக திகழ்ந்து கொண்டு பெருமான் உடன் ஒன்று சேர்ந்து முக்தி உலகில் ஆழ்ந்து நிலையான பேரின்பம் பெற வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த நோக்கத்தினை அடையும் முகமாக அவர்கள் தவம் செய்கின்றனர். இந்நாளைய சூழ்நிலையில் கலியுகத்தில் தவம் செய்வது என்பது அநேகமாக நம்மால் செய்ய முடியாத காரியமாகவே இருந்து கொண்டு வருகின்றது. இந்த கலியுகத்தின் தன்மையை குறித்து தான் எது தவம் என்பதை மிகவும் அழகாக நால்வர் பெருமானார்கள் பல பாடல்களில் விளக்குகின்றார்கள். தேவார பாடல்களை பாடி ஆடி பெருமானை கொண்டாடுவது தவம் என்று, தேவார பாடல்களில் சிறந்தவர்களாக வணங்குவோரின் திருவடிகளை பேணுதல் தவம் என்றும், பெருமானின் திருநாமங்களை சொல்லி நமது தலையினை தாழ்த்தி பெருமானை வணங்குவது தவம் என்றும், ஆடியும் பாடியும் பெருமானின் திருநாமங்களை சொல்வது தவம் என்றும் பல தேவார பாடல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அந்த தன்மையைத்தான் இங்கே அடிகளாரும் சொல்கின்றார். தவமே பூரிந்தீலன், தான் தவம் புரியாதவனாக இருப்பதாக கூறுகின்றார். அடுத்து என்ன சொல்கின்றார்? தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன், குளிர்ந்த மலர்களை, குளிர்ந்த மலர்களை, முட்டாது என்றால் தவறாது என்ற பொருள். நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் தவறாது பெருமானின் திருவடிகளுக்கு மலர்களை சமர்ப்பித்து வணங்க வேண்டும். தவமே பூரிந்தீலேன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன், இடையூறு ஏதும் இல்லாதவை இன்றி தொடர்ந்து மலர்களை பெருமானின் திருப்பாதங்களில் சமர்ப்பித்து வணங்க வேண்டும். அவனிடம் நமது வேண்டுகோளை சமர்ப்பிக்க வேண்டும். கெஞ்சி அவனிடம் நமது குறைகளை சொல்லி அழ வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாதவனாக தான் இருந்தேன் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். தன்மலரிட்டு முட்டாது இறைஞ்சேன், அவமே பிறந்த அருவினையேன். தவத்திற்கு எதிர்மறை பொருள் அவம். அவ்வாறு பெருமானை வழிபடாது இருந்த காரணத்தினால் தவம் செய்யாதவனாக அவம் செய்தவனாக தான் இருந்தேன் என்று கூறுகின்றார். வீணாக காலத்தை கழித்து கொள்கின்றேன். பிறவி எடுத்ததன் நோக்கம் என்ன? மானுடப் பிறவி அனைத்து உயிர்களிலும் சிறந்த பிறவி என்று உணர்த்தும் வண்ணம் மனிதராய் பிறப்பதற்கே மாதமும் செய்திடல் வேண்டுமம்மா என்று பெரியோர்கள் கூறுவார்கள். அத்தகைய மாதவம் செய்து மனிதராய் பெற்ற பிறவியை வீணாக நாம் கழிக்கலாமா?
பெருமானை நினைத்து பெருமானை புகழ்ந்து பாடி அவனையே நம்மளது சிந்தனையில் எப்பொழுதும் நினைத்து நினைத்து உள்ளம் உருகி கசிந்து அவனை புகழ்ந்து கொண்டாடி நமது வினைகளை முற்றிலும் தீர்த்து கொண்டு நாம் முக்தி உலகம் சென்று அடைவது தானே நமது வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும். எனவே அத்தகைய வழியில் நாம் செல்லாதிருந்தால் நமது வாழ்வின் நோக்கத்தினை நிறைவேற்றியவர்களாக நாம் நம்மை கருதி கொள்ள முடியாதல்லவா? அதனால்தான் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சிய தன்மையில் இருந்த தன்னை அவமே செய்தவன் என்று மணிவாசகடிகளார் இங்கே குறிப்பிடுகின்றார். அவமே பிறந்த அருவினையேன். தான் இவ்வாறு இருப்பதற்கு என்ன காரணம்? பண்டைய பிறவிகளில் தான் ஈட்டிய வினைகளின் காரணமாகத்தான் பெருமானை பற்றிய சிந்தனை ஏதும் இல்லாதவனாக தான் இருக்கின்றேன் என்று தனது பழைய வினைகளை நொந்து கொள்கின்றார். அவமே பிறந்த அருவினையேன், அருவினை என்று கூறுகின்றார். நம்மால் தீர்த்து கொள்ள முடியாத வினைகள், வீணான செயல்களை செய்ய வைக்கும் வினைகள், இந்த வினைகளின் காரணமாக நான் இவ்வாறு இருக்கின்றேன். உன்னை நினைத்து போற்றி மகிழாது நான் இருக்கின்றேன். யான் இந்த நிலையிலிருந்து மாற வேண்டும் என்பதை தனது உள்ள கிடக்கையாக இங்கே பெருமானிடம் தெரிவிக்கின்றார். வீணான செய்கைகளை செய்ய வைக்கும் வினைகள். வினைகள் ஏன் அவ்வாறு வீணான செய்கைகளை செய்ய வைக்கின்றது? உயிர்களுடன் வினைகள் பிணைந்திருக்கின்றன. உயிர் மெய்ப்பொருளை உணர்ந்து கொண்டு அந்த மெய்ப்பொருள் பால் தனது மனதினை செலுத்தி அந்த மெய்ப்பொருளை எப்பொழுதும் நினைத்து பணிந்து வணங்கி யான் எனது என்ற பற்றினை அறுத்து கொண்டு மலமற்றவனாக திகழ்ந்து முக்தி நிலைக்கு செல்லும் தகுதியை பெற்றுவிட்டால் அந்த வினைகள் எவரிடம் போய் ஒட்டிக்கொள்ள முடியும்? எனவேதான் அந்த உயிரினை அந்த வழியில் செல்லாதவாறு வினைகள் தடுக்கின்றன. அவ்வாறு வினைகள் தடுக்கின்ற காரணத்தினால்தான் அவமாக தான் இருப்பதாக இங்கே குறிப்பிடுகின்றார். வீணாக நான் எனது வாழ்க்கையை கழித்து கொண்டு அந்த வினைகள் தொடர்ந்து என்னுடன் இருப்பதற்கு நான் அடிகோலி விட்டேன் என்று தன்னை இகழ்ச்சியாக கூறுகின்றார். அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள்ளாம் சிவமே பெரும் திரு எய்திற்றினேன். இவ்வாறு வினைகளுடன் பிணைந்து வினைகளை நீக்கிக் கொள்ளாத தன்மையில் நான் இருப்பதால் ஏற்பட்ட விளைவுதான் யாது? உனது அடியார்களுடன் நான் இணைய முடியாத நிலையில் நான் வருந்துகின்றேன். அடியார்களுடன் இணைந்திருந்தால் நாம் அத்தகைய இணக்கத்தின் காரணமாக, நல்ல கூட்டுறவின் காரணமாக சிவமாகிய செல்வத்தை பெறுகின்ற தன்மையில் நான் இருந்திருப்பேன். அந்த சிவமாகிய செல்வத்தை நான் பெறாமல் இருந்துவிட்டேன் என்று கூறுகின்றார். சிவமே பெரும் திரு.
சிவத்தை பற்றிய சிந்தனைகள் தான் வாழ்வின் மிகப்பெரிய செல்வம் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். உனக்கு அன்பர் உள்ளாம், உனது அன்பர்களுடன் கூட சேர்ந்து இணைந்திருந்து அதன் மூலமாகிய சிவமாகிய சிந்தனையை எப்பொழுதும் மனதில் வைத்து கொள்ளக்கூடிய தன்மையை நான் இழந்து விட்டேன், அந்த செல்வத்தை நான் இழந்து விட்டேன் என்று கூறுகின்றார். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன், சென்று அடையாதவனாக இருக்கின்றேன். நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கம் பரம்பரனே. உனது திருவடியை நான் தொடர்ந்து வணங்குகின்றேன். இந்த பிறவியை அறுப்பதற்கு பெருமானே நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று இங்கே கூறுகின்றார். இந்த பாடலில் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கம் பரம்பரனே என்று மணிவாசகர் தனது விண்ணப்பத்தை பெருமானிடம் மெய்யுணர்ந்து அந்த மெய்ப்பொருளாக விளங்கும் பெருமானிடம் தெரிவிக்கின்றார். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் என்று கூறுவது சற்று சிந்திக்கத்தக்கது. திருப்பெருந்துறையில் சிவபெருமான் பல அடியார்களுடன் கூடியிருந்த சமயத்தில் மணிவாசகர் அங்கே சென்று நிற்கின்றார். சிவபெருமான் பலருக்கும் உபதேசம் செய்வதை காண்கின்றார். அதை காணும் அடியார் மணிவாசகரை சிவபெருமான் தன் அருகே அழைத்து அவருக்கு திருவடி தீட்சை கொடுக்கின்றார். திருவடி தீட்சை பெற்ற அந்த சமயத்தில் தன்னை மறந்தவராக, தன் வயம் அற்றவராக சிவானந்தத்தில் அடிகளார் மூழ்கிவிடுகின்றார். தான் எத்தனை நேரம் சிவானந்தத்தில் மூழ்கி சமாதி நிலையில் இருந்தோம் என்பதே அறியாதவராக அந்த மணிவாசக அடிகளார் இருந்திருந்த போது அங்கே அவருக்கு அறிவுரை கூறிய ஆசானாகிய சிவபெருமான் மறைந்து விடுகின்றார். அவருடன் உடன் வந்த அடிகளாரும் மறைந்து விடுகின்றார். சமாதி நிலையிலிருந்து நீங்கி விழித்தெழுந்த மணிவாசக அடிகளார் எவரையும் தனது அருகில் காணாமல் திகைக்கின்றார். அப்பொழுதுதான் அவர் புரிந்து கொள்கின்றார், அந்தணனாக வந்த சிவபெருமான் தன்னுடன் வந்த அடியார்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு சென்று விட்டார் என்பதை புரிந்து கொள்கின்றார். தன்னை ஏன் அவர் அவ்வாறு அழைத்து கொள்ளவில்லை என்றது அவர் மனம் ஆராயத் தொடங்குகின்றது. அத்தகைய அடியார்கள் பெற்றிருந்த பக்குவத்தை தான் பெறாதிருந்த காரணத்தினால்தான் தன்னை பெருமான் இங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டார் என்றும் அத்தகைய தன்மைக்கு தனது வினைகளே காரணம் என்பதையும் புரிந்து கொண்ட அடிகளார் வருந்துகின்றார். அந்த வருத்தத்தை நீத்தல் விண்ணப்பம் என்ற பதிகத்தின் பாடல்களாக மிகவும் அழகாக தொகுத்து உரைக்கின்றார். அந்த வருத்தம்தான் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன், பெருமானே, எனது பழைய வினைகளின் காரணமாக நான் உனது அடியார்களுடன் இணைந்து உன்னுடன் வந்து முக்தி உலகத்தில் இடம் பெறும் தன்மையை இழந்து விட்டேன். சிவானந்தம் ஆகிய மிகப்பெரிய செல்வத்தை நான் இழந்து விட்டேன் என்று குறிப்பிட்டு உனது திருவடிகளை நான் வணங்குகின்றேன். எனக்கு அத்தகைய தன்மையை அருளு கண்டாய், அருளும் வழியை காண்பாயாக.
எனது பிறப்பிறப்பில் சங்கிலியை அறுத்து முக்தி உலகம் வந்தடைந்து என்றும் உன்னுடன் இணைந்து இருந்து அழியாத பேரின்பத்தில் நான் ஆழ்ந்திருக்க வேண்டும் பெருமானே, அதுதான் எனது விண்ணப்பம். அத்தகைய அருளினை நீ எனக்கு புரிய வேண்டும். பவமே அருளு கண்டாய் எம் அடியேற்கு எம் பரம்பரனே. அடியேனாகிய எனக்கு பெருமானே நீ செய்யக்கூடிய உதவி இதுதான். நான் உன்னிடம் கேட்கக்கூடிய, நான் உன்னிடம் சமர்ப்பிக்கும் விண்ணப்பமும் இதுதான் என்று சொல்லிக்கொண்டு உண்மையான மெய்ப்பொருளாகிய சிவபெருமானிடம் நான் எதனை கேட்க வேண்டும் என்பதையும் மிகவும் அழகாக மணிவாசக அடிகளார் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பெருமானிடம் எதனை கேட்க வேண்டும் நாம் என்பதை மிகவும் அழகாக அப்பர் பிரான் ஒரு பதிகத்தில் தில்லை சிதம்பரம் பதிகத்து பாடலில் குறிப்பிடுகின்றார். அழியக்கூடிய தன்மை வாய்ந்த உலகியல் இன்பங்களை நமக்கு பெற்றுத்தரும் பொருட்களை நாம் பெருமானிடம் வேண்டக்கூடாது. அழிவற்ற தன்மையாகிய முக்தி நிலையை நமக்கு பெருமான் அருள வேண்டும் என்பதைத்தான் நாம் அவனிடம் வேண்ட வேண்டும் என்று அப்பர் பிரான் அந்த பாடலில் கூறுவதைப் போன்று அழியாத பேரின்பத்தை தரும் முக்தி உலக பதவியை எனக்கு பெருமானே நீ பெற்றுத்தர வேண்டும் என்று மெய்ப்பொருளாகிய சிவபெருமானிடம் அடிகளார் வேண்டும் பாடல் இந்த பாடல். தவமே பூரிந்திலேன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கெம் பரம்பரனே என்று நிலையான செல்வமாகிய முக்தி செல்வத்தைத்தான் நாமும் வேண்ட வேண்டும் என்று அடிகளார் நமக்கு அறிவுரை கூறும் பாடல். திருச்சதகம் என்ற பதிகத்தின் முதல் 5 பாடல்கள் மூலம் உண்மையான மெய்ப்பொருள் எது என்பதையும், அந்த மெய்ப்பொருள் எவ்வாறு மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டவர் என்பதையும், அந்த மெய்ப்பொருளிடம் நாம் என்ன வேண்ட வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொண்ட நாம் இந்த பதிகத்தின் எஞ்சிய பாடல்களை அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமன் Venkateswaran.